Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nehru ஆட்சியில் Vande Mataram பாடலில் இருந்து கைவிடப்பட்ட சரணங்கள் உட்பட முழு பாடலையும் பாட மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அரசு நிகழ்ச்சிகள், பள்ளிகளில் Vande Mataram பாடல் இசைக்கப்படுவதை கட்டாயமாக்கி மத்திய அரசு புதிய விதிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் பள்ளிகளில் தேசிய கீதத்திற்கு முன்னதாக Vande Mataram பாடலின் ஆறு பத்திகளையும் கட்டாயம் பாட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடல் இசைக்கப்படும் நேரம் தோராயமாக மூன்று நிமிடங்கள் பத்து வினாடிகளாக இருக்க வேண்டும் என கூறியுள்ள மத்திய அரசு, குடியரசுத் தலைவர், ஆளுநர் பங்கேற்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தொடக்கத்திலும் முடிவிலும் Vande Mataram பாடல் ஒலிக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இதேபோன்று ஜவஹர்லால் நேரு ஆட்சியில் நீக்கப்பட்ட நான்கு சரணங்கள் உட்பட Vande Mataram பாடலின் ஆறு சரணங்களையும் சேர்த்து பாடாக பாட வேண்டும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.